நீட்டு தேர்வு 2013 காங்கிரசினுடைய அமைச்சரவை கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவு நீட்டு தேர்வு வேண்டும் என்று. அப்ப திமுக வந்து சென்ட்ரல் மினிஸ்டர்ல இருந்துச்சா இல்லையா? அழகிரி இருந்தாரா இல்லையா? மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுக்கு அவர்களுக்கு பங்கு இருக்கிறதா இல்லையா? இன்னைக்கு காங்கிரசும் திமுக அதை எதிர்க்கிறதா இருந்தா அன்னைக்கு ஏன் கொண்டு வந்தாங்க? அப்போ ஆட்சியில் இருக்கும்போது ஒண்ணு செய்வோம், எதிர்கட்சியா இருக்கும்போது ஒண்ணு செய்வோம்னா அதுக்கு தான் சொல்றோம், திமுகவுக்கு இது குறித்து எல்லாம் பேசுவதற்கு அருகதை இல்லைன்னு சொல்ற வார்த்தை அதுதான். இதுதான் பிரச்சனை. இரட்டை நாக்கோடு பேசுவது என்பது திமுகவுக்கு கை வந்த கலை. அவர்களுடன் விடுதலை சிறுத்தைகள் இணைந்திருப்பதுதான் வருத்தமாக இருக்கிறது.
அதாவது நீட்டு தேர்வு காங்கிரஸ் அரசால் கொண்டு வரப்பட்டது உண்மைதான். அன்னைக்கு குஜராத் அரசு என்ன நிலைப்பாடு எடுத்தது?
திமுக சேர்த்து சொல்லுங்க. நான் சொல்றேன், பதில் சொல்றேன், நான் பதில் சொல்றேன்,
மோடி அவருடைய நிலைப்பாடு என்ன? அப்ப அன்னைக்கு இவர்கள் எதிர்த்தார்கள்.
நான் பதில் சொல்றேன்.
ஏற்றுக்கொள்ளாத மாநிலங்கள் 15 மாநிலங்கள்ல குஜராத் ஒண்ணு.
ஆமா, நான் பதில் சொல்றேன்.
அன்னைக்கு எதிர்த்த மாநிலங்கள் தான் இன்னைக்கு அந்த பட்டியலில் இருந்த அன்னைக்கு மாநில முதல்வர் தான் அன்னைக்கு பிரதமரா இருக்காரு, நீட் தேர்வை கொண்டு வர்றாரு. அப்ப அன்னைக்கு எடுத்த முடிவுபடியே இன்னைக்கு எல்லாரும் பிடிச்சு தொங்கிட்டு இருக்கு இல்லையா? அவங்களே மாறி இருக்காங்களா? அப்ப அது போல திமுக மாறி இருக்குது, காங்கிரஸ் மாறி இருக்குது. ஒரு சட்டம் மக்களுக்கு நல்லதா கெட்டதா, அது குறித்து மக்கள்கிட்ட என்ன ஒரு எதிர்வினை வருதுங்கிறத பொறுத்து கூட காலமாற்றத்துல முடிவுகள் மாறலாம்.
நீட்டுக்கு மட்டும்.